வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு அ கொய்யா இலைகள பத்தி பார்ப்போம். அ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ம் கொய்யா பழம் நம்ம எல்லாருமே நம்ம சாப்பிட்றோம். நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருள் தான் அது. அம் அதில என்னென்ன சத்துக்கள் இருக்குது, நம்ம அதை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு வந்துட்டு அது தெரியும். ஆனா வந்துட்டு கொய்யா இலைகளோட நன்மைகள் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா தெரியுமான்னு பார்த்தா அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா முதல்லலாம் வந்து கொய்யா இலைகள வந்துட்டு மருத்துவத்தில் பயன்படுத்துவாங்க. நான் ஆக்சுவலாக ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஊர் சைடு தான், நாங்கள் வில்லேஜ் தான். அப்போ வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு ஒருத்த ஒரு சாருக்கு வந்துட்டு sugar இருந்துச்சு. அவங்க வந்துட்டு டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா, மார்னிங் வந்துட்டு நாங்கள் கிளாஸ்க்கு பெல் அடிக்கிறதுக்கு முன்னமே அவங்க வந்துட்டு அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்கும், அங்கே வந்துட்டு கொய்யா கொழுந்து பறிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அப்போல்லாம் அது ஒரு சுகரோட இது எதுவும் அவ்வளோ நாலேஜ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அவர் பறிச்சுட்டு வந் டெய்லியும் எங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்தோடனேயுமே ஒரு டாஸ்க் என்னென்னா, அந்த பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் போய் கொய்யா இலை பறிச்சுட்டு வர்றது. ஆனால் இப்போ நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது எனக்கு அது தோணுது. ஸோ அவர் வந்து அப்போவே அது தெரிஞ்சுட்டு அவர் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்துட்டு கொய்யா இலைகளில் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொய்யாவில் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்துட்டு ஒரு கட்டி வளர்ச்சிகளை தடுக்குது. அதனால என்னென்னா பெருங்குடல், மார்பகம், வாய், சருமம், வயிறு, வாய்க்குழி, அப்புறம் வந்துட்டு நுரையீரல் புற்றுநோய்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. கொய்யா உணவில் வந்துட்டு கொழுப்பு இல்லாதனால பெருங்குடலை வந்துட்டு நச்சுத்தன்மையிலேருந்து பாதுகாக்குது. அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர் வந்து ஆக்சுவலாக அந்த சார் வந்துட்டு நீரிழிவு, அதாவது சர்க்கரை நோய்க்காக தான் இந்த கொய்யாவை எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ அந்த மா அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு இது வந்து என்ன பண்ணுதுன்னா சர்க்கரை அளவை வந்துட்டு குறைக்குது. அதாவது கொய்யா இலை தேநீர் குடித்தாவோ இல்லைனா வந்துட்டு சும்மா அந்த கொய்யா கொழுந்தை வந்து மென்று சாப்பிட்டாவோ இன்சுலின் உற்பத்தியை வந்துட்டு குறைச்சி அதே மாதிரி ரத்த சர்க்கரை அளவையும் உடல் எடையையும் குறைக்குது. அப்புறம் வந்துட்டு கொய்யா இலை தேநீரோ அல்லது கொய்யா சாரோ நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா செரிமான நொதி வந்துட்டு உற்பத்தியை அதிகரித்து உணவை உணவு நச்சை வந்துட்டு கம்மி பண்ணுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவை குறைக்குது. அப்புறம் வந்துட்டு முகப்பரு, அதாவது கொய்யா இலையில் இருக்கிற விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா முகப்பரு உருவாகிறத தடுக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தோல் அமைப்பு முறையை மேம்படுத்துது. அதாவது தளர்வான தோல் சரி செய்கிறது. அப்புறம் வந்துட்டு அதாவது நம்ம நிறையா வந்துட்டு மார்க்கெட்டில் லோஷன்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கின்னுக்காக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஐ மீன் தோல் சுருக்கத்துக்காகவும் தோல் நிறத்துக்காகவும் அதில் இருக்கிற தாதுக்களையும் அதில் இருக்கிற இதை விடவும் கொய்யா இலையில் இருக்கிற தாதுக்களும் சத்துக்களும் தோலோட நிறத்தையும் தோலோட சுருக்கத்தையும் சரி செய்கிறதுக்கு, தோலோட நிறத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உதவி செய்யுது. அப்புறம் பார்த்திங்கன்னா பல்வலி, அதாவது வைட்டமின் சி வந்து அதில் அதிகமாக இருக்கிறதுனால பல்லோட ஈறுகளில் ரத்தப்போக்கு, அப்புறம் வந்துட்டு வீக்கம், இதெல்லாம் இல்லாமல் இது வந்துட்டு கொய்யா இலை வந்துட்டு சரி செய்யுது. பொதுவாக வந்துட்டு பல்கூச்சம் இருக்கிறவங்க இந்த கொய்யா இலையை பறித்து சாப்பிட்டாலும் கொய்யா இலைகளை வந்து நம்ம சாப்பிட்ற கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ரொம்ப சாப்பிட முடியாது சரியாக. கொழுந்து வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொழுந்தை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா பற்கூச்சம் வந்துட்டு போயிடுது. அதே மாதிரி சிலவங்களுக்கு வந்துட்டு மூக்கில் வந்து அலர்ஜி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அலர்ஜினால் கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னா கொய்யா இலையை வந்துட்டு டீ போல் கொய்யா இலை டீ போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்துட்டு சரியாயிரும். அதே மாதிரி இந்த டீயை நம்ம கண்டினியூவாக குடிக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை எல்லாம் குறைச்சிட்டு நல்ல கொழுப்புகளை நல்லா பராமரித்து கல்லீரலுக்கு வந்துட்டு ஒரு சிறந்த டானிக்காக இருக்குது. அதே மாதிரி கொய்யா இலையில் தயாரிக்கப்படுற கஷாயம் வந்துட்டு இருமல் அப்புறம் வந்துட்டு இதய சம்மந்தமான நோய்களுக்கு நல்ல வந்து ஒரு தீர்வினை தருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கஷாயத்தை நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உதிரப்போக்கு வந்து தடைபடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தைராய்டு சுரப்பு வந்துட்டு சமநிலையில் இருக்கும். கொய்யா இலையோட சாறு எடுத்து அது கூட தேன் கலந்து டெய்லியும் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பு எடை வந்துட்டு வெகுவாக குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்குனால அவதிப்படுறவங்க வந்துட்டு ஒரு முப்பது கிராம் கொய்யா இலையை எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து ரெண்டு டம்ளர் நீரில் கலந்து டெய்லி ஒரு ரெண்டு தடவை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ நம்ம வந்துட்டு கொய்யாப்பழம் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இனிமேல் யாராவது கொய்யா மரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதோட சும்மா ஜஸ்ட் ஒரு கொழுந்துகளை வந்துட்டு பறித்து வாயில் போடுங்க. ஸோ அது வந்துட்டு நம்மளுக்கு நிறையா விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. Thank you.